எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக நாங்கள் சென்னையில் இருக்கும் தாம்பரத்திற்கு வரப்போகிறோம். நவம்பர் 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை நவம்பர் 29 மாலை 5 மணி முதல் இயேசு அழைக்கிறார் ஆசீர்வாத கூட்டம் MCC கல்லூரி வளாகத்தில் ஆண்டர்சன் ஹாலிலே நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன். ஐயா என் பேரை சொல்லி, பத்மாங்கிற பேரை சொல்லி ஜெபிக்கும் போது,
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். அதுக்காக கோடான கோடி சோசரத்தை தெரிஞ்சு நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபா கூட விற்கலை. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன், நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
என் அருமை வாலிப பிள்ளைகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, நீங்களும் பிசினஸிலே உயர்ந்த ஸ்தானத்திற்கு வர வேண்டும். வேலையிலே உயர்ந்த ஸ்தானத்திற்கு வர வேண்டும். உங்களுக்கு என்று சொந்த தொழில் இருக்கணும், சொந்த ப்ராடக்ட் இருக்கணும். கர்த்தர் அதை செய்ய போகிறார். உங்களை அநேகருக்கு வேலை கொடுக்கும் எஜமான்களாக, எஜமாட்டிகளாக வைக்கப் போகிறார்.
இயேசு அழைக்கிறார் தாம்பரம் ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் நவம்பர் 29 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு. இடம் MCC கல்லூரி வளாகம், ஆண்டர்சன் ஹால், தாம்பரம், சென்னை 59. மறந்து விடாதீர்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.